ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு கூட ஒரு வேத வசனத்தை நாம் தியானிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனிதனோடு மட்டும்தான் தேவன் பேசினார், உறவாடினார். ஏன்னா மனிதனுக்கு பாவத்தை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும், மனிதன் அறிவாய் வாழ வேண்டும், ஞானமாய் வாழ வேண்டும் என்று தேவன் மனிதனோடு மட்டும்தான் உறவாடினார். அன்பை காட்டினார், பாசத்தை காட்டினார், அளவுக்கு அதிகமான உறவை மனிதனோடு கொண்டு வாழ்ந்து வந்தார். ஆனால் அப்படி இருந்த காலகட்டத்தில் ஆண்டவராகிய கிறிஸ்து சொன்னார், பாவத்தை செய்யாதபடி நீங்கள் வாழ வேண்டும், அதற்கு நீங்கள் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது, தோட்டத்தில் உள்ள எல்லா பழத்தையும் சாப்பிடுங்கள், இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கும் ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடாதீர்கள் என்று சொல்லியிருந்தார். ஆனால் பாருங்கள், மனிதன் அறிவு கர்த்தரால் கொடுக்கப்பட்டும், கர்த்தரால் அன்பை தெரிந்து கொண்டும், கர்த்தரால் இதுதான் பாவம், இது பாவம் இல்லை என்பதையும் தெரிந்து வாழ்ந்த மனிதன் அவன் பாவத்துக்கு வழிவகுத்து விடுகிறான். அந்த பழத்தை ஒரு சர்ப்பத்தின் மூலமாக வஞ்சிக்கப்பட்டு அதை சாப்பிட்டு விடுகிறார்கள், அவர்கள் பாவியாகி விடுறார்கள். அப்போ கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை கேளுங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் அக்கம் பக்கத்தை ஆசீர்வதிங்க, எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க, எல்லோருக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்கன்னு சொல்லி நாம் ஜெபம் பண்ணுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யும்போது ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மளை பார்ப்பாரே, நம்மளை தண்டிப்பாரே, நாம் இந்த பாவத்தை செய்யக்கூடாதே அப்படின்னு என்று நமக்கு ஏன் அறிவில்லை? ஏன் நமக்கு ஞானம் இல்லை? ஜெபிப்பதற்கு ஞானம் இருக்குது, ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்பார் என்பதற்கான ஞானம் இருக்குது. ஆனால் பாவத்தை செய்யும்போது மட்டும் ஆண்டவர் பார்க்க மாட்டார், நம்மளை தண்டிக்க மாட்டாருன்ற எண்ணம் நம்மகிட்ட இல்லையா? அதனால தான் நாம் துணிகரமாக பாவத்தை செய்கிறோமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு நாம் நல்ல விஷயங்களை ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், அதை நமக்கு திரும்ப அவர் செய்கிறார். ஆனால் அதே இது பாவத்தை நாம் செய்து வாழ்ந்து வருகிறோம் துணிகரமாக. இதை ஆண்டவர் பார்ப்பார், அதுக்கு ஆனால் தண்டனை நமக்கு கொடுப்பார் என்ற ஏன் எண்ணம் நமக்குள்ளே வரமாட்டுது? ஆதாம் ஏவாளுக்குள்ள அந்த எண்ணம் வந்திருந்தால் அந்த பாவத்தை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் பாருங்கள், மிருகங்களுக்கு அந்த அறிவு இல்லை. மனிதனுக்கு நல்லது கெட்டது தீமை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கார். ஏன் மிருகங்களுக்கு கொடுக்கல? இன்றைக்கி ஒரு மனிதன் ஒரு மிருகத்தை நம்ம வளர்க்குறோம், ஒரு ஆடையோ மாடையோ வளர்க்குறோம். ஆனால் அந்த ஆடுக்கு ஆறு அறிவு நம்மளை மாதிரி இருந்திருந்தால் அந்த ஆடோ மாடோ என்ன எப்படி யோசித்து நம்மளோட வாழ்ந்திருக்கும்? இந்த வீட்டில் நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளுடைய ஜீவன் போகிறதுக்கு மரண பரியந்த இந்த வீட்டில் நம்ம நிலையாக வாழலாம் அப்படின்னு நினச்சிருக்கு. இல்லைன்னா நம்மளை வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளை அடித்து சாப்பிட்டு விட்டுருவார்கள் என்று அந்த நினப்போடையும் வாழ்ந்திருக்கு. ஆனால் அதுக்கு ஐந்தறிவு இருக்கனால எந்த ஒரு நினப்பும் இல்லாதபடி அது நல்லவராக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் அந்த மாடு என்ன பண்ணுது, ஆடோ மாடோ வாழ்ந்து வருகிறது. ஆனால் ஒரு சூழ்நிலையில் அதையும் அடித்து சாப்பிட்டு விடுகிறார்கள். அப்போ மனிதனுடைய சிந்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி வாழ்ந்து வருகிறோம்? பாவத்தை செய்வதற்கு துணிகரமாக செய்கிறோம். அதே பாவத்தை செய்துவிட்டு கடவுள் நம்மை பார்க்கலை என்று நாம் ஜெபிக்கிறோம். என்னை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எல்லாத்தையும் ஆசீர்வதிங்கள் என்று. நம்மளுடைய ஜெபம் எப்படி கேட்கப்படும்? நாம் பரிசுத்தமாக அந்த பூமியில் வாழ்ந்தாதான் தேவன் நமக்கு பிரியமான காரியத்தை செய்வார். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தருக்கு உண்மையோடு வாழ்வோம். நமக்கு அறிவை கொடுத்த, நமக்கு நாணயத்தை கொடுத்த, நமக்கு அழகை கொடுத்த, நல்ல பேச்சை கொடுத்த, நல்ல பார்வையை கொடுத்த, நம் சரீரத்தை ஆரோக்கியமாய் படைத்த தேவனுக்கு முன்பாக நீதியோடு வாழ வேண்டும். இன்றைக்கி அநேக நோய்களை வருதுன்னா அதுக்கு நம்ம தான் காரணம். ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் பணத்து மேலேயும் பொருட்கள் மேலேயும் ஆஸ்திகள் மேலேயும் நாம் அக்கறைப்படுவதனால தான் நாம் இப்படி வாழ்ந்து வருகிறோம். நாம் உண்மையாக நம்மளை படைத்த தேவனுக்கு முன்பாக பரிசுத்தத்தோடு வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. ஆமென்.